ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா இனியாவோட கல்யாண விஷயமா பார்த்து நாளைக்கு வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் பேசலாம் அப்படின்னு சொல்ல, உடனே எழில் இருந்துட்டு கண்டிப்பாக அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, டேய் அதெல்லாம் நான் பார்த்துறேன், அவள் எப்படி ஒத்துக்காமல் போகிறான்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா மறுநாள் காலைல கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா இனியாவோட கல்யாண விஷயமா பேசின உடனே பார்த்திங்கன்னா பாக்கியம் வந்துட்டு கோவப்படுறாங்க. இப்போ எதுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவள் பொண்ணு படிக்கணும், படித்து நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணலாம், அவளுமே வந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்ல உடனே பார்த்திங்கன்னா ஈஸ்வரி கோவம் வந்துடுது. என்ன பாக்கியம் எப்போ பாரு உன் பொண்ணு மேலே அக்கறை இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்க, அவள் வாழ்க்கையில் இப்போ தான் வந்து வேலைக்கெல்லாம் போகிறாள்ல, கல்யாணம் பண்ணி வச்சா என்ன தப்பு, அதுவும் இல்லாத வந்திருக்க சம்மந்தம் பெரிய சம்மந்தம், இந்த சம்மந்தம் கிடைக்க நம்ம கொடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட மாப்பிள்ளை என்ன போகிறான், அவன் ஊர்லேயே ரொம்ப நல்லவனா கூட இருக்கட்டும், ஆனால் இப்போ வந்து இனியா கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது, அவள் நல்லா படிக்கணும், அவளும் வந்து என்ன மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா பொண்ணுங்களோட வாழ்க்கையில் வந்து கல்யாணன்றது ரொம்ப முக்கியம், அதெல்லாம் வந்து டான்டான அந்தந்த காலத்தில் பண்ணி வச்சிடணும், அதை மீறி போயிடுச்சுன்னா அப்புறம் நம்மள கை போயிடுவாங்க. என்ன நீ இன்னும் ஆகாஷை மனசில் நினச்சிட்டு இருக்கியா, ஆகாஷ்க்கு இனியா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் நீ இப்படி எல்லா சம்மந்தத்தையும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லாத நான் ஒன்றுமே வந்து அதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல, இனியா வேணா வந்து படிக்கணும், இன்னும் படித்து நல்ல நிலைமைக்கு போகணும், அப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டே கோபி நீ போய் இனியா கிட்ட பேசுகிற, நீ பேசுனாதான் அவள் சம்மதிப்பா அப்படின்னு சொல்ல இனியா கோபியுமே பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இனியா சம்மதம் சொல்கிறதே இல்லை, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வருத்தத்திலே வந்து கோபி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சொல்ல உடனே ஈஸ்வரியுமே வந்துட்டு டே அவள் அப்படியெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டான், நான் பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழில் கால் பண்ணி என்னடா இனியா இப்படியெல்லாம் பேசியிருக்கா, அதனால கோபிக்கு திருப்பி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, அவளுக்கு எதனா ஆச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல உடனே எழில் பார்த்தீங்கன்னா கோவம் தாங்க முடியாமல் இனியா கிட்ட வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஒன்றுமே பேசலை, நான் வந்து கல்யாணத்தில் விருப்பம்னு மட்டும் தான் சொல்லிட்டு வந்தேன், வேறு எந்த விஷயமும் நான் பேசலை அப்படின்னு சொல்ல, அதனால தான் வந்து டேடிக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காராம், பாட்டி இப்போ தான் ஃபோன் பண்ணி அழுறாங்க அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா இனியாவுமே பதறி போயிட்டு அண்ணா அப்படின்னா நானும் வரேன், நானும் வந்து டேடியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழிலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீ ஒன்றும் வர தேவையில்ல, நீ வந்தேன்னா திருப்பி டேடி மனசை கஷ்டப்படுத்திடுவ, அதனால் இங்கே இரு அப்படின்னு சொல்லி இனியா சொல்லிட்டு கிளம்பி போக உடனே இனியா வந்துட்டு நானும் வருவேன், கண்டிப்பாக வருவேன், நான் டேடியை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வா நான் அங்கே வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோபி உடம்பு சரியில்லாத மாதிரி படுத்துட்டு இருக்க ஈஸ்வரி இருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற, எனக்கு இருக்கிறது ஒரே மகன், அவன் ரொம்ப இப்போ தான் உடம்பு சரியில்லாம ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக சுமாராகிட்டு வந்திருக்கு, அவன் மனசை இப்போ நீ கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு சொல்ல உடனே இனியாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி நான் ஒன்றுமே சொல்லலை, டேடி மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு தான் அவன் இப்படி ஆகி போயிட்டான், நீ கல்யாணத்தை வேணான்னு சொன்னோடனே கோபி பார்த்தீங்கன்னா மனசு உடஞ்சி போயிட்டான், அதனால தான் இப்போ உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது பாட்டி, நான் தான் வேணான்னு சொன்னல, அதோட விட்டு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே, எதுக்காக என்ன நினச்சி கவலைப்படணும் அப்படின்னு. அவன் எப்படி கவலைப்படாமல் இருப்பான், அவன் உன்னை பெத்த வண்டி என்ன பேசிகிட்டு இருக்க, அவனுக்கு தான் உன் மேலே ரொம்ப அக்கறை இருக்குது, உங்கள் அம்மாவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதனால தான் உன்னை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்படி ஆகிட்டான் அப்படின்னு சொல்ல கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனியம்மா நான் சொல்கிறது கேளு, டேடியோட கடைசி ஆசையை கூட நினச்சிக்கா, தயவு செஞ்சு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கம்மா, நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்ப, உன் வாழ்க்கை நல்லா இருந்தால் தான் என்னோட மனசு வந்து சம்மதியாகும் அப்படின்னு சொல்ல, உடனே இனியாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சரி டாடி உங்களுக்காக நான் கல்யாணம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டோடனே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்பாடா நீ எப்படி ஒரு வழியை ஒத்துக்கிட்டு இல்லை அதுவே போதுமா, இனிமேல் கோபி எல்லாம் சரியாயிருவான், அவனும் வந்துட்டு பழைய மாதிரி ஆயிடுவாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலே இது போட்ட அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.